விவசாயம் மற்றும் கால்நடைத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கோழி பண்ணையில் கட்டாயம் நம்ம வளர்க்க வேண்டிய மரங்கள், செடிகள், மூலிகைகள் என்னென்னதை பார்க்க இருக்கோம். கோழி பண்ணணும்னா கோழி பண்ணை ஒரு பிஸ்னஸ் தாங்க. அதுக்கு எதுங்க செடி மரம் கொடிலாம் வளர்க்கணும்? இது தேவையில்லாத ஒரு வேலையை, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இருக்குது. அந்த மாதிரி தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. கோழி பண்ணைன்னு வந்ததுனாலே அது துறை சார்ந்த மற்றதை நம்ம செஞ்சோம்னா தான் கொஞ்சம் வெற்றி அடைய முடியும், லாபகரமான ஒரு தொழில் செய்ய முடியும். எடுத்துக்காட்டுக்காக ஒன்று சொல்லலாம், நான் மாட்டு பண்ணை வைத்திருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, மாடு பண்ணை வச்சுருக்கோம், மாடுக்கான தீவனத்துக்கு என்ன பண்ணுவோம்? அது தீவன பயிர்களை வளர்க்குறது தான் ஒரு வழக்கம். மாடுகள் நோய் வந்ததுன்னா அதுக்கு தேவையான மருந்துகள் தேவை, அதுக்கான தேவையான மூலிகைகள் நம்ம வளர்த்துருக்கணும். இந்த மாதிரி கோழி பண்ணைக்கும் இது போன்ற அடிப்படை சில விஷயங்கள் உண்டு. கோழி பண்ணை வைக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு பெருசாக ஒரு 50,000 கோழி லெவலில் இறக்கிட்டு திடீர்னு அதுக்கு வெயில் காலம் இப்போ நெருங்குறதால எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போய் மருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளேயே உங்கள் மெடிக்கல் ஷாப் இருக்காது, டாக்டர் இருக்க மாட்டார், ஒரு 2 நாள் கழிச்சு வா பண்ணுவார், டோஸு பத்தாது. இது மாதிரி கஷ்டங்கள் நிறையா இருக்கிறதால மஞ்சள், வேப்பிலை இது ரெண்டும் போட்டால் சரியாயிடும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். உங்கள் பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருந்ததுன்னா மொத்தமாக பிரித்து நீங்கள் போட்டு, இல்லை நீங்கள் அரைச்சி வச்சாலும் சரி, உடனுக்குடன் தீர்வு. இல்லை நம்ம எம்பிபிஎஸ் மெடிசன் அப்போ நீங்கள் போய் வர வரைக்குமா அது கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும், பிரித்து போட்டாலும் ஷெட்டில் போட்டாலும் சரி. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கட்டாயம் நம்ம அவசர தேவைக்காக தேவை. அந்த வகையில் என்னென்ன மரம் செடி கொடின்றதை பார்ப்போம். இடம் இல்லாத பட்சத்தில் இல்லாததை விட்டுடலாம். முதல் நிலை வகிக்கிறது வேம்பு, வேப்ப மரம். இது கிருமி நாசினி, வந்த கிருமியையும் அழிக்கக்கூடியது. இந்த வகையில் நம்ம தீவனத்துலேயும் கலந்து வைக்கிறோம், தண்ணிலையும் கலந்து வைக்கிறோம், கஷாயம் மட்டும் கோழிகளுக்கு தரோம். அந்த காற்று பட்டாலே சில கிருமிகள் செத்தும் போகுது. கொத்திக்காமல் இருக்கிறதுக்கு அந்த கிளைகளை உடச்சும் போடுறோம். இது இல்லாமல் இந்த வெயில் காலங்களில் நோய் எதிர்ப்பு திறமை வரத்துக்காக அந்த இலைகளை ஷெட்டு ஃபுல்லாகவும் தூவியும் விடுறோம். இதை நம்ம தேடி அலையாமல் ஒரே ஒரு வேப்ப மரம் வைக்கிறது நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நொச்சி இலை. இது கப நோய் என்று சொல்லக்கூடிய தலை சார்ந்த இந்த ஒத்தை தலைவலி, தலைவலி, தலையில் நீர் ஏற்றம், சளி, இது சம்மந்தப்பட்ட எல்லா நோயும் நீக்கக்கூடியது. கோழிகளுக்கு கஷாயத்தில் இது ஒரு பங்கம் வகிக்கிறது. இது நம்ம கடையில் போய் ஒரு 50 கிராம் பேக்கெட் வந்து வச்சுக்கிறதும் பெட்டரு. உங்கள்கிட்ட இல்லை ஒரு 1000 கோழி வச்சுருக்கீங்கன்னா போய் போய் 50-50 கிராம் வாங்கிட்டு வந்துனே இருக்க முடியாது. இது நீங்கள் ஒரே ஒரு செடி வச்சுருந்தீங்கன்னா ஒரு கிளையை உடைக்கிறோம், ஒரு 10 தழையை உருவி போட்டு கஷாயம் வச்சிடறோம், சரியாக போச்சு. சளி பிடிக்காது, தலைவலி இந்த மாதிரியான விஷயங்கள் வராது. கோல்டு அப்படின்ட்டு சொல்லக்கூடிய சளி சார்ந்த நோய்களையும் தடுக்கக்கூடியது. ஒரு நொச்சி செடி இடம் இருந்தால் வைக்கலாம். பிரண்டை, ஜீரணம், பசி இது சம்மந்தப்பட்டது சரியான கோழிகள் நல்லா இருக்கும். இதுக்காக பிரண்டையை வந்து நம்ம கஷாயம் மட்டும் வைக்கலாம், நறுக்கியும் போடலாம். இது மனிதர்களுக்கும் உகந்தது தான். பிரண்டை உப்பு அப்படின்னு தனியாகவே நாட்டு மருந்து கடையில் விற்கிது. ஜீரணம் சம்மந்தப்பட்டது, வயிற்று வலி சம்மந்தப்பட்டது, எதுவாக இருந்தாலும் வயிறு சம்மந்தப்பட்டது, ஜீரணம், பசி, இது மூணையும் சரி செய்யக்கூடிய இந்த பிரண்டை. இது அதிகமாக இடம் பிடிக்காதீங்க. ஒரே ஒரு குச்சி மாதிரி நீங்கள் நட்டு வச்சாலே தாராளமாக படர்ந்து வளரும். நம்ம கஷாயம் வைக்கிறப்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி கஷாயம் வச்சு கொதிக்க வச்சு தண்ணியில் கலந்து வைக்கலாம். அல்லது நேர்முகமாக கட் பண்ணி போட்டாலும் சரி, இலசாக கட் பண்ணி போட்டால் அது கோழிகள் சாப்பிட்டுக்கும், தீவனமாக மாறிடுது. இது நீங்கள் ஷெட்டு மேலேயே பரவி விட்டாலும் சரி, கொடி கொடியாக பறந்து போகும். ஒரு பிரண்டை வளர்க்கலாம். அகத்தி, வெயில் காலத்தில் கீரைகள் போடணுன்றதுக்காக நம்ம கீரைகளை வளர்க்குறோம். அந்த விதைகள் பார்த்திங்கன்னா விலை அதிகமாக தான் இருக்குது. சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரை இந்த மாதிரி நீங்கள் வளர்க்குறதோட ஒரு 3-4 அகத்தி மரம் வச்சாலே போதும். அகத்தி என்பது முதல் இடம், அதுதான் அகத்தியர். அகத்தியர்ன்றது முதல் சித்தர் போல் கீரைகளை முதல் கீரை முதன்மை வாய்ந்தது இந்த அகத்திக்கீரை. அதுக்காக தான் அகத்தின்ற பேரை வச்சுருக்கோம். இது ஒரு கிலோவே பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான் விதை. நீங்கள் ஒரு 10 கிராம் வாங்கினா கூட போதும், அத்தனை 10 மரம் வளர்க்கலாம் தாராளமாக. இது ஒரு தீவனமாகவும் மாறுது. வெயில் காலங்களில் கோடை சம்மந்தப்பட்ட நோய்கள் வராமையும் தவிர்க்கலாம். அகத்தி மரமும் வச்சுக்கோங்க. முருங்கை, இதுக்கு பிரம்ம விருட்சம், பல விருட்சங்களும் சொல்கிறாங்க. சிலர் காயகற்ப விருட்சம்ன்ற பேரும் சொல்கிறாங்க. இது ஒரு அபூர்வ விருட்சம்னு சொல்கிறாங்க. விருட்சம்னா மரம். முருங்கைக்கீரையில் இல்லாத சத்தா முருங்கைக்கீரை சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம எவ்வளோ பேர் சொல்கிறோம். நம்மளும் முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். இந்த முருங்கைக்கீரை கஷாயம் வச்சு குடித்தாலும் சரி, பொரியல் பண்ணி சாப்பிட்டாலும் சரி, கீரையாக சாப்பிட்டாலும் சரி, எப்படி பார்த்தாலும் நன்மை தான் செய்யும். இது கோழிகளுக்குன்னு வரும்போது சளி தொல்லையை நீக்கும், இரும்பு சத்தை தரக்கூடியது, எல்லா மினரல்ஸும் அடங்குனது. இது ஒரு தீவனமாகவே மாறிடுது. இது வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், கோழிகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். அந்த முறையில் ஒரு முருங்கை மரம் வைங்க. பப்பாளி, பப்பாளி உள்ள வீட்டில் நோயாளியே இல்லை என்ற ஒரு பழமொழியே உண்டு. ஏங்க இடம் பத்தலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஹைப்ரிட் பண்ண தான் விற்கிது. அந்த வகையில் நீங்கள் வளர்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும். அது நிழலில் போய் இந்த கோழிகள் உக்காரும், அந்த பழங்கள் நம்ம சாப்பிடலாம். சீவன தோல் அதை கோழிகளுக்கு தீவனமாக மாறுது. அந்த விதைகளை நம்ம பயன்படுத்திக்கிறோம். பப்பாளியோட இலைகள் கோழிகளுக்கான தீவனம். நம்ம ஜீரோ பட்ஜெட் கோழி தீவனன்ற முறையில் அதெல்லாம் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த பப்பாளி இலையை போய் சாப்பிடுமா? அப்படி இல்லை. இப்போ நமக்கு தெரிஞ்சது தான், நிலவேம்பு கஷாயமும் பப்பாளி இலை சாறும் இதை சாப்பிட்டு தான் எவ்வளோ நோய்கள் குணமாக இருக்குது. அந்த வகையில் இந்த பப்பாளி இலைகள் போடுறதால தீவனமாகவும் ஆகிடுது, நோய் வராமலேயும் காக்கிறோம், வந்த நோயும் கோழிகளுக்கு போயிடுது. ஒரு பப்பாளி மரம் வச்சுக்கோங்க. சவுண்டல், குதிரை மசால், வேலி மசால் இந்த போன்ற மரங்கள் சுற்றி கொஞ்சம் வளர்த்துக்கிறது நல்லது. இதோட விதைகள் பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையிலே கிடைக்குது. ஆனால் தெரிஞ்ச வீட்டில் இருந்து கொஞ்சம் பிச்சுன்னு அந்த போட்டோம்னா வளரும். இது காசு கொடுத்து வாங்குற பொருள் எதுவும் இல்லை.
இது தீவனமாகவும் சரி, ஷெட்டை சுற்றின நிழலுக்காகவும் சரி, கோழிகளை அடையக்கூடிய இடமும் சரி. மேய்ச்சல் முறைன்னு சொல்லி வளர்க்கும் போது டேரெக்டாக வெயில் படுறதால கொஞ்சம் கோழிகளுக்கு அன்ஈஸியாக இருக்கும். நிழல் தேவை. அதுக்காக நம்ம ஷெட் அடிக்க தேவையில்லை. இந்த மாதிரி சுற்றி மரங்களை வச்சிட்டோம்னா அந்த நிழல்லையும் அந்த இலைகள் கீழே வந்தாலும் அதை சாப்பிட்டுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா துளசி. வாரம் 2 முறை துளசி கஷாயம் கோழிகளுக்கு கொடுப்பது வழக்கம். சளி தொல்லை வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வீட்டில் துளசி மாடம் வச்சு வழிபடுறோம். கோழி பண்ணையில் 2 துளசி செடி வச்சுக்கோங்க. பிரித்த தீவனத்தில் கலந்தோ இல்லை தண்ணியில் கலந்தோ அந்த சாறு 2 விட்டிங்கன்னா சளி தொல்லை வராது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. குளிர் காலத்தில் கட்டாயம் அதை வைக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூதுவளை. தூதுவளை நம்ம வீட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், கோழிகளுக்கும் பயன்படுத்திக்கலாம். இரண்டுமே முடியாதுன்னு கீரைக்காரர்கிட்ட சொன்னாலே அவரே வந்து எடுத்துகிட்டு போயிடுவார். இது மெயின்டெனன்ஸே இல்லை. நீங்கள் ஒரே ஒரு செடி வச்சுட்டோம்னா புதர் புதராக போகக்கூடியது இது. இது வேலியில் தாராளமாக வளர்க்கலாம். நாய், பூனை, கீரி இந்த மாதிரியான விஷயங்களும் வராது. மேய்ச்சல் முறையில் வளர்க்குறப்போ எதனா பூனை உள்ளே வந்துருமா, நாய் உள்ளே வந்துருமான்னு பயப்படுறவங்க தாராளமாக வேலிங்களில் வச்சு விடலாங்க. வேலியாகவும் மாறிடும், கீரையாகவும் மாறிடும். கோழிகளுக்கான சளி தொல்லையை நீக்கக்கூடியது முதன்மை வாய்ந்தது இந்த தூதுவளை கீரை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. எனக்கு இடம் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ மரங்களை வைக்க முடியாது, முருங்கை மரம், வேப்ப மரம், நொச்சி தழை, சவுண்டெல்லாம் வளர்க்க முடியாதுன்னு நினச்சிங்கன்னா கற்பூரவள்ளி தாராளமாக வளர்க்கலாங்க. ஒரு பானையிலே வளர்க்கலாம். ஒரு அடி இடமே போதுமானது. ஒரு 2-3 இலை சும்மா லேசாக பிழிஞ்சிங்கனாலே சாறு வரும். தண்ணியில் கலந்து வச்சிங்கன்னா கோழிகளுக்கு சுவாச நோய் இந்த மாதிரியான நோய்கள் வராது. சளி தொல்லையும் அகற்றக்கூடியது தான் இது. குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுன்னா வீட்டில் சாறு எடுத்து பால் ஊற்றுறது வழக்கம். கோழிகளுக்கும் அது தாராளமாக பயன்படும். மணத்தக்காளி கீரை. நம்ம அக்கம் பக்கம் அந்த கீரை கத்தை நம்ம வாங்கினோம்னா அது பழுத்து போன பழங்கள் உண்டு. அதை பிரித்து நம்ம போட்டோம்னாலே தாராளமாக மணத்தக்காளி கீரை வந்துடும். இது ரத்த கழிச்சல்னு வந்ததுன்னா முதன்மையாக நம்ம செய்யக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை தான். மனுஷங்களுக்கு அல்சர் வந்தால் நம்ம மணத்தக்காளி சாப்பிட்டா சரியாயிடும், வாயில் அல்சர் வந்தால் மணத்தக்காளி சாப்பிட்டா சரியாயிடும்னு சொல்கிறோம். அதே போல் கோழிகளுக்கும் குடல் நோய்கள் வரும், குடல் புண்களாகவும் இரத்த கழிச்சலும் வரும். அதை தடுக்கக்கூடிய முதல் மூலிகை இந்த மணத்தக்காளி கீரை. இதை நம்ம தாராளமாக வளர்க்கலாங்க. இந்த விதைகளும் கிடைக்கிது. விதை கிடைக்காத பட்சத்தில் ஒரு கத்தை கீரை வாங்கிட்டு வந்து அதுக்கு பழங்களை பிரித்து போட்டிங்கன்னா தாராளமாக வளரும். கீரை வகைகள் எவ்வளோ வேணாலும் வளர்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை. அரைக்கீரைன்றது அறுக்க அறுக்க வரக்கூடியது தான். அது ஒரு 50 கிராம் வாங்கி தூவி விட்டிங்கன்னா போதும். கூடுமான வரையும் வளர்ந்துகிட்டே இருக்கும். வளர வளர கட் பண்ணிகிட்டே வாங்க, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு குறிப்பிட்ட செடிகளை விதைக்காக விட்டுற வேண்டியதான். அந்த விதை முளைச்சி கீழே வந்ததுன்னா அதுவும் ஒரு கீரைகளாக மாறிடுது. அதுக்கடுத்த முக்கியமானது பார்த்திங்கன்னா கோழி அவரை. இந்த அவரை செடி அவரையில் பலவிதமான அவரைகள் வருது. இறகு அவரைன்னு இப்போ சமீப காலத்தில் கொஞ்சம் ஒரு சிலர் தேடிட்டும் வராங்க. நீல அவரை வருது, செடி அவரை வருது, கொல்லி அவரை வருது. இதில் முக்கியமானது கோழிகளுக்கான தீவனம் என்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. கோழி அவரை இது ஒரு கொடி வச்சு விட்டிங்கன்னா அந்த இலைகளை இது வளரும் போதே கோழிகள் கொத்தி கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த செடியை வளரவே விடாது. அந்த அளவுக்கு இந்த கோழிகள் வந்து இந்த அவரை செடியை சாப்பிடும். இந்த கோழி அவரை நீங்கள் கொஞ்சம் தூரமான பகுதியில் வளர்த்து விட்டிங்கன்னா போதும், அந்த கொடியை பிரித்து போட்டால் தீவனமாகவே மாறிடும். அந்த காய்கள் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி உங்கள் ஷெட்டை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல உங்களால் என்ன என்ன செடிகள் வளர்க்க முடியுமோ, மரங்கள் வளர்க்க முடியுமோ, மூலிகைகள் வளர்க்க முடியுமோ வளர்த்து வச்சுக்கிறது உங்களுக்கு ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். நோய் வராமையும் காக்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்களும் கிடைக்குது. இந்த பிரண்டை, தூதுவளை, மணத்தக்காளி, சவுண்டல், அகத்திக்கீரை இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் கோழிகளுக்கும் தீவனம், நமக்கும் தீவனம். இது போக அதை விற்பனைக்கும் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கோழி பண்ணை வைத்திருந்தீங்கன்னா இதெல்லாம் வளர்க்க முயற்சி பண்ணுங்கள். நன்றி.